இந்த வீடியோவில் பொது தமிழில் 10ஆம் வகுப்பு இயல் 2 பார்க்க போகிறோம். கேட்கிறதா என் குரல், காற்றேவா, முல்லைப்பாட்டு, புயலிலே ஒரு தோணி, தொகைநிலை தொடர்கள். அடுத்த டாபிக் வந்து புயலிலே ஒரு தோணி. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி வெளியான முதல் புதினம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி வெளியான முதல் புதினம் எதுனா புயலிலே ஒரு தோணி. பா சிங்காரம் வாழ்ந்த காலகட்டம். பா சிங்காரம் வாழ்ந்த காலகட்டம் எதுனா 1920லேருந்து 1997 வரைக்கும். பா சிங்காரம் எந்த நாட்டில் இருந்த பொழுது தென்கிழக்கு ஆசிய போர் மூண்டது? இந்தோனேசியாவில். கடற்கூத்து என்னும் அத்தியாயம் எந்த நூலில் உள்ளது? புயலிலே ஒரு தோணி. கடற்கூத்து என்னும் அத்தியாயம் எந்த நூலில் உள்ளதுன்னா புயலிலே ஒரு தோணியில. பா சிங்காரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தில் எங்கு பிறந்தார்? சிங்கம்புணரி. பா சிங்காரம் எந்த மாவட்டத்தில் பிறந்தார்னா சிவகங்கை மாவட்டம். எந்த ஊர்னு கேட்டாங்கன்னா சிங்கம்புணரி. பா சிங்காரம் எந்த இதழில் பணியாற்றினார்? தினத்தந்தி. பா சிங்காரம் தன் சேமிப்பான 7.5 லட்சம் ரூபாயை மாணவர்களின் எந்த வளர்ச்சிக்காக வழங்கினார்? கல்வி வளர்ச்சிக்காக. பா சிங்காரம் தன் சேமிப்பான 7.5 லட்சம் ரூபாயை மாணவர்களின் எந்த வளர்ச்சிக்காக வழங்கினார்னா கல்வி வளர்ச்சிக்காக. பல்பல பலவின் பயங்கெழு கொல்லி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. பல்பல பலவின் பயங்கெழு கொல்லி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா அகநானூறு. தமிழினங்கள் குடியேறிய நாடுகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா. இல்லை அனைத்துமே சரிதான். தமிழினங்கள் குடியேறிய நாடுகளில் சரியானது எதுனா மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா. கப்பித்தான் என்பதன் பொருள். கப்பித்தான்னா தலைமை மாலுமி. இதில் பொருள்லாம் கேட்பாங்க, முக்கியமானது தான். கப்பித்தான்னா தலைமை மாலுமி. தொங்கான் என்பதன் பொருள். தொங்கான்னா கப்பல். வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பேர் வைக்கும் முறை எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பேர் வைக்கும் முறை எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2000 ஆண்டில். புயல்களுக்கு பெயர் வைக்க 64 பெயர்களை பட்டியலிட்டுள்ள அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 64 பெயர்களை பட்டியலிட்டுள்ள அமைப்பு எதுனா புதுடெல்லியில் உள்ள உலக வானிலை மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம். இல்லை பி தான் சரியானது. புதுடெல்லியில் உள்ள உலக வானிலை மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம். எந்த ஆண்டு புயலுக்கு பெயர் வைக்க 64 பெயர்கள் பட்டியலிடப்பட்டுள்ளது? எந்த ஆண்டுனா 2004 செப்டம்பர் மாதம்.
புயலின் பெயர்களை எந்தெந்த நாடுகள் வழங்கியுள்ளன? புயலின் பெயர்களை எந்தெந்த நாடுகள் வழங்கியுள்ளதுன்னா வங்கதேசம், India, Myanmar, Oman, Pakistan, Ilangai, Thailand. இதில் அனைத்துமே சரிதான். வங்கதேசம், India, Myanmar, Oman, Pakistan, Ilangai, Thailand. புயலுக்கு இந்தியா வழங்கிய பெயர்களில் பயன்படுத்தப்படாது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. புயலுக்கு இந்தியா வழங்கிய பெயர்களில் பயன்படுத்தப்படாதது எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல், சாகர். இதில் பயன்படுத்தப்படாதது எதுனா சாகர் தான். கஜா என்ற புயலின் பெயரை வழங்கிய நாடு இலங்கை. கஜா என்ற புயலின் பெயரை வழங்கிய நாடு எதுனா இலங்கை. பெய்டி என்ற புயலின் பெயரை வழங்கிய நாடு தாய்லாந்து. கஜா வந்து இலங்கை, பெய்டி வந்து தாய்லாந்து. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. வங்கக்கடலில் வீசும் புயல் இடம்புரி புயலாகும். ஹவாய் தீவுகளை தாக்கும் புயல் வலம்புரி புயலாகும். இதில் ஒன்று வந்து சரிதான். வங்கக்கடலில் வீசும் புயல் வந்து இடம்புரி புயல், ஹவாய் தீவுகளை தாக்கும் புயல் வந்து வலம்புரி புயல். 2, புயலில் வலம்புரி இடம்புரி என்ற சுழற்சிக்கு கொரியாலிஸ் விளைவு என்று பெயர். இல்லை, ரெண்டும் சரிதான். புயலில் வலம்புரி இடம்புரி என்ற சுழற்சிக்கு கொரியாலிஸ் விளைவு என்று பெயர். இல்லை, ரெண்டும் சரிதான். ஆப்ஷன் வந்து சி, 1 மற்றும் 2 சரி. புயல்களின் சுழற்சி விளைவை 1835 கண்டுபிடித்தவர் காஸ்பர்ட் குஸ்டாவ் கொரியாலிஸ். புயலின் சுழற்சி விளைவை 1835 கண்டுபிடித்தவர் யாருன்னா காஸ்பர்ட் குஸ்டாவ் கொரியாலிஸ். எந்த மீன்கள் கூட்டம் கூட்டமாய் கண்மாயில் முதுகு தெரிய மூழ்கி நீந்தும் எருமைகளென முனங்கல் ஒலியோடு பின்தொடர்ந்தன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த மீன்கள்னா அவுளியா மீன்கள்.